Hi, hello friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் 2299 வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் காலியிடங்கள் இருக்குது. இதுக்கு 10th, 12th, degree, diploma எது வேணால் படிச்சிருக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். Male and female eligible. என்னங்க, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஜாப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போய் அப்ளை பண்ணுங்கள். லிங்க்குள்ளே போயிட்டிங்கன்னா டேரெக்டாக சைட்குள்ளே போயிடும். எந்த டிபார்ட்மெண்ட் இந்த ஜாப் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா, வில்லேஜ் office assistant போஸ்ட்டுக்காக 2024க்கு எடுக்க போகிறாங்க. இந்த ஜாப் டெம்பரரிலாம் கிடையாதுங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபாக எடுக்க போகிறாங்க. ஜாப் ப்ரொவைடிங் கம்பெனி நேம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேட்லேயும் கம்பெனிஸ் வந்து ஜாப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போது ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குறாங்க. ஜாப் ஆஃப் the type பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டில் கொடுக்குறாங்க. Permanent government job. Name of the job posting என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். Name of the job posting பார்த்தீங்கன்னா, Assistant Inspector, Probation Officer, Children Welfare, Sub Registrar Grade 2 level எடுக்கிறாங்க. Special Assistant Vigilance and Anti கரப்ஷனில் எடுக்கிறாங்க. Special Branch Assistant, Greater Chennai Police. Next, Special Branch Assistant, Criminal Investigation, Assistant Section Officer, Law, Assistant Section Officer, TNPSC, Assistant Sexto, Tamil Nadu Public Service Commission, Forester, Forest, Forester, Tamil Nadu Forest Plantation. Group 2 ஏல பார்த்தீங்கன்னா, Personal Assistant, Chairman and Managing Director, Full Time Residential Warden, Senior Inspector, Cooperative Society, Audit Inspector, Hindu and Religious, Assistant Inspector, Local Fund Audit, Handloom Inspector, Super Senior Superintendent, Agricultural Marketing, Assistant Commercial Tax, Assistant Revenue Administration and Disaster Management, Assistant Civil Supplies and Consumer Protection, Assistant Police, Assistant Commerce, Assistant Medical and Rural, Assistant Transport Registration Public, Fisher and Fisherman Welfare, Labour, Assistant Store Keeper, Employment and ட்ரைனிங்க்கு, Assistant Highway, Assistant Historical Research, Hindu Religious Endowment, Assistant National Cadet Corps, School Education, Vigilance இதெல்லாம் எடுக்கிறாங்க. ஜாப் ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொடுக்க போகிறாங்க. ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான் சொல்லிட்டாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன டிகிரி முடிச்சிருக்கணும், என்னென்ன படிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அது டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதில் எந்த ஜாபுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதுக்கு போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். குரூப் 2 லெவலுக்குமே கொடுத்துருக்காங்க, குரூப் 2A லெவலுக்கும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜாபுக்கு எல்லாத்துக்குமே டிகிரி ஆஃப் எனி யூனிவர்சிட்டி தான் கேட்டிருக்காங்க. எலிஜிபிள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா male or female both, and maximum age லிமிட்லாம் குவாலிஃபிகேஷனை பொறுத்து இருக்குது.